ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு மாவு தீந்துருச்சா? கவலையே பட வேணாங்க. ஒரு கப் பச்சரிசியும் 1/4 கிலோ முள்ளங்கியும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. அதே மாதிரி நைட்டு டின்னருக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். முள்ளங்கி பிடிக்கலங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கல் இல்லாமல் நல்லா சுத்தமான பச்சரிசியாக நான் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி இருந்தாலும் இதில் செய்யலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சரிசி சேர்க்குறப்போ ஈஸியாக அரை மணி நேரத்துலேயே நம்மளுக்கு ஊறிடுங்க. அதனால் நான் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கடலைப்பருப்பு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. இதில் உளுந்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்பு சேர்க்குறப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஊறட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. பச்சரிசிங்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரமாகவே ஊறிடும். இப்போ பருப்பு எடுத்து நல்லா இந்த பாருங்கள், நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா நசுக்குது. ஸோ இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நான் கொஞ்சம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு அரிசியெல்லாம். இதில் 3 துண்டு நல்லா பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்க முடியும். இப்போ இஞ்சி சேர்த்தாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாங்க. சோம்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி ஊற்றிக்கலாங்க. இதில் 1/4 கிலோ முள்ளங்கி தோல் சீவி பொடிமாஸ் கட்டையில் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை அப்படியே நான் அந்த மாவில் சேர்த்துக்கிறேங்க. முள்ளங்கியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இந்த முள்ளங்கியை சேர்த்தாச்சு. பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மிளகு நுணுக்கி வச்சதை நான் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க உப்பு. அதே மாதிரி கரம் மசாலா 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இதை நான் வந்து கை வச்சு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கிறேன். இப்போ கை வச்சு கலக்கிறப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரண்டியில் கலக்குனீங்கன்னா அந்தளவுக்கு கலக்க வராதுங்க. ஸோ கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா முள்ளங்கியெல்லாம் சீவி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கை வச்சு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவோட அளவு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ தோசைக்கல்லில் அடுப்பில் வச்சு சூடு ஏறினதையும் கொஞ்சமாக அதில் எண்ணெய் தெளித்து எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ கல் நல்லா காஞ்சிருக்குங்க. இப்போ கல் நல்லா காஞ்சதையும் இதில் ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு மாவு எடுத்து இதில் தோசைக்கல்லை வச்சு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இது கையில் பரப்புறதுனால ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் சூடாக இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்மளால் பரப்பி விட முடியுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் மெலிசாக பரப்பி விட்டுக்கலாங்க. நான் இது நல்லா பரப்பி விட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெயை அப்படியே தெளித்து விட்ட மாதிரி ஊற்றுங்க. இதில் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இப்போ அப்படியே இன்னொரு சைடு மாற்றி திருப்பி போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை அப்பப்போ திருப்பி ஒரு 4-5 முறை திருப்பி திருப்பி விடணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, அப்படியே கருத்துரும். இந்த அடை வேகிறதுக்குள்ளார முள்ளங்கியில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்துடலாங்க. முள்ளங்கியிலே நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதய தசை வலுப்படுறதுக்கு, மஞ்சள் காமாலை இருக்கவங்களுக்கு சீக்கிரம் சரியாகும். அதே மாதிரி சுவாச கோளாறு சரியாகும், மூலம் இருக்கவங்களுக்கும் சரியாகுங்க. மலச்சிக்கல், சிறுநீரக கல் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமாக சரியாகும். முக்கியமாக டயட் இருக்கவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. உடல் எடை அவ்வளோ சீக்கிரமாக குறையுங்க. இப்போ வந்து கையில் நம்மளால் செய்ய முடியல, பிகினர்ஸாக இருக்கவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க தோசைக்கல்ல கை வைக்கிறதுக்கு. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம குழிக்கரண்டியில் எடுத்தும் நம்ம செய்யலாங்க. இப்போ நான் குழிக்கரண்டியில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து அதே மாதிரி தாங்க, எந்த அளவுக்கு நம்ம மெலிசாக பரப்பி விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அப்படியே தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி எண்ணெயை கொஞ்சமாக அப்படியே தெளிச்சு விட்ட மாதிரி ஊற்றிக்கிறேங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சமைக்க மாட்டாங்க. ஏன்னா முள்ளங்கியில் அந்த ஒரு மாதிரி வாடை வரும், அது பிடிக்கல அப்படிம்பாங்க. நான் இந்த மாதிரி அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், முள்ளங்கி இருக்கிற அந்த ஒரு இதே இருக்காதுங்க அதில். அதே மாதிரி அந்த முள்ளங்கியோட வாசனையே இதில் இருக்காது சுத்தமாக. நல்ல டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. வேகிறப்ப நல்லா கமகமன்னு வாசனை வருங்க. குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப இந்த மாதிரி நீங்கள் முள்ளங்கியை செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான முள்ளங்கி அடை ரெடியாக இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா குருமா வச்சு சாப்பிட்லாங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.